Headlines viewers எல்லாருக்கும் வணக்கம். கடந்த ஐந்து நாட்களாக தமிழகத்தில் தமிழக மக்களை பெரும் பாதிப்பிற்குள்ளாக்கி இருக்கும் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம். இது வந்து தமிழக மக்களை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டு அரசியலையும், அதாவது தமிழக அரசியலில் வந்து அரசியல்வாதிகளையும் வந்து ரொம்பவே வந்து பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கு, தமிழக அரசையும் ரொம்ப பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கு அப்படிங்கிற விஷயம் தான் உண்மை. தமிழக மக்கள் அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜஸ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஸ்கூல் காலேஜுக்கு சரியான டைம்ல போக முடியல அப்படின்னு, ஒர்க் பண்றவங்களுக்கு யாருமே வந்து கரெக்டான டைம்ல வந்து ஆஃபீஸ் போக முடியல அப்படின்ட்டு வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதனால இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிரைவேட்டா பஸ் நிறைய இறங்கி இருக்கு. அந்த பிரைவேட் பஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமா வந்து வசூலிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியுது. ஆனாலும் அதிகமா காசு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஸ்கூல் காலேஜஸ்க்கு போகணும், ஒர்க் பண்ணணும், ஆஃபீஸ் கரெக்ட் டைமுக்கு போகணும் அப்படின்ட்டு வந்து மக்கள் வந்து ரொம்பவே சிரமப்பட்டு பயணம் செய்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த பயணத்துல கூட பாத்தீங்கன்னா நிறைய பீப்புள்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஃபுட் ஸ்டெப்ல தொங்கியும், அதாவது உட்க நிக்கிறது கூட இடம் இருக்காது, அவ்வளவு நெரிசல்ல சிக்கியும் இன்னைக்கு வரைக்கும் கடந்த ஐந்து நாட்களாக வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து தமிழக அரசுக்கு எவ்வளவு பாதிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு அறிவிக்க வெளியிட்டிருக்க அறிவிக்கையில பாத்தீங்கன்னா, அதாவது லாஸ்டா கொஞ்ச நாளா வந்து போக்குவரத்து துறையிடமிருந்து எந்த ஒரு வருமானமும் வரவில்லை. இது ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து பொது சொத்துக்கள், அது மட்டும் இல்ல அரசு சொத்துக்கள் எல்லாமே சேதம் அடைஞ்சிருக்கு. அது எப்படி எந்த வகையில் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது டெம்பரரி டிரைவர்ஸை வச்சு அவங்க வந்து பேருந்து இயக்குவதால் வந்து நிறைய இடத்துல வந்து ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆக்சிடென்ட் வந்து சேதம், பொருட்கள் சேதம் மட்டும் இல்லைங்க, உயிர் பலியும் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டம் தமிழக மக்களை மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரீசெண்டா ஒரு நியூஸ் வந்துச்சு. என்ன அப்படின்னா, தமிழக எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து சிறப்பா வந்து வெளியிடத்துக்கு சென்று வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து சிறப்பா பஸ் வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து தமிழக மக்களிடம் காதில் வந்து விழுந்திருக்குங்க, பரவலா பரவிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓட்டு போட்ட தமிழக மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க வந்து கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கோம், நீங்க சொகுசா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து தமிழக மக்கள் எம்எல்ஏக்கள் எல்லாரிடம் வந்து செம கோபத்துல இருக்காங்க. இதனால வந்து தமிழக மக்களிடம் வந்து ரொம்பவே வந்து கோபம் அதிகமா இருக்கு தமிழக அரசிடம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். போக்குவரத்து தொழிலாளர்கள் குடும்பத்துடன் போராட்டம் செய்ய போவதா போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர்கள் திரு சண்முகம் அவர்கள் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது எங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றம் பழிகளை வந்து நீக்க வேண்டும் எனவும், எங்களது கோரிக்கைகளை கண்டிப்பா தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற பல அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவங்க வந்து குடும்பத்துடன் வந்து போராட்டம் நடத்த போறாங்க. இந்த போராட்டத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தமிழக அரசு உணர்ந்து எங்களுக்கான கரெக்டான, அதாவது பழைய சலுகைகள் எல்லாத்தையும் வந்து திருத்தி புதுசா நாங்க கேட்கிற கோரிக்கைகளை கண்டிப்பா நீங்க வந்து தரணும் அப்படிங்கிற அம்சத்தை வலியுறுத்தி நாளை குடும்பத்துடன் வந்து அவங்க போராட்டம் நடத்த போறதா அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. தமிழக மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழக அரசுக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் போக்குவரத்து தொழிலாளர்களின் போராட்டத்தை விரைவில் தமிழக அரசு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழக மக்களின் கருத்து கணிப்பா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இதனால வந்து பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள்ல இருந்து அலுவலகங்களுக்கு செல்லும் செல்பவர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து ரொம்பவே பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இதனால தமிழக மக்கள் மட்டுமில்ல, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தமிழக அரசும் பெரிய வந்து பாதிப்பை ஏற்படுத்து அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். டெம்பரரி டிரைவர்ஸ் வச்சு டிரைவர்ஸை வச்சு அவங்க வந்து பேருந்தை இயக்குவதால் வந்து பொருள் சேதம் மட்டுமல்ல உயிர் பலியும் ஏற்படுது அப்படிங்கிற விஷயமும் உண்மைதான். இதனால வந்து தொழிற்சங்கங்களும் அரசும் வந்து சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக மக்களுக்கு நல்ல ஒரு உடன்படிக்கையை கொண்டு வர வேண்டும். இந்த ஷோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா எங்களோட headlines tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த போராட்டம் குறித்த உங்களது கருத்துக்களை கண்டிப்பா எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டாடா, பை பை. நான் உங்கள் கோபி.